அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் டிராக்டரில் GPS set பண்ணி எப்படி ஹவர்ஸ் கால்குலேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற விவரத்தை பார்க்க வந்திருக்கிறேங்க. அதே மாதிரி இது வண்டி எந்த வயலில் ஓடுது, எவ்வளோ நேரம் ஓடுது அப்படிங்கிற கால்குலேஷன் துல்லியமாக வந்துடுதுங்க இந்த GPS metre மூலிமா. ஓனர் வந்து இருந்த இடத்துலையே இருந்து பார்த்துக்கலாங்க. அது வந்து உள்ளார ஒயரிங் பண்ணி இன்ஜினுக்குள்ளார வச்சுட்டாங்களாமா. அதை வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னே நம்மளால் பார்க்க முடியாத மாதிரி உள்ளார வச்சுருக்கிறாங்க. அதை வந்து வண்டியை பிரித்தாதான் அந்த GPS இருக்கிற இடத்த நம்ம அதனுடைய சிஸ்டம் இருக்கிற இடத்த பார்க்க முடியும். அதனால் அதை இப்போ காமிக்க முடியலைங்க. இந்த ஜிபிஎஸ்னுடைய ரேட்டுங்க, அதாவது GPS மட்டும் வச்சோம்னா 4200 ரூவா வருதுங்க. அந்த 4200 ரூவா வந்துங்க சிம் கார்டோடு அந்த சிஸ்டம் வந்துடும். அந்த சிம் கார்டுக்கு வருஷம் 1800 ரூவா ரீசார்ஜ் பண்ணணுங்களாம். அப்போ தான் வந்து ஓனருக்கு அது வண்டி எந்த இடத்துல ஓடுது, என்ன ஆன் ஆகுது ஆஃப் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக அனுப்பிச்சிக்கிட்டு இருக்குங்களாமா. அதாவது வருஷம் 1800 ரூவாய்க்கு ரீசார்ஜு. அந்த GPS கருவியினுடைய விலைங்க 4200 ரூவா. டீசல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி தீருது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணுன்னாங்க. அதுக்கு தனியாக சென்சாரு 20,000 வருங்களாமா. அது தனி ரேட்டுங்களாம். கேமரா வேணுன்னா 2 கேமரா வச்சுக்கலாங்களாமா இந்த GPS கருவிலேயே. அது தனி சார்ஜுக்கலாம். அது வந்துங்க ஒரு கேமராவுக்கு வந்துங்க 9,000, 2 கேமரா வச்சிங்கன்னா 16,000ங்க. இது வந்து சிம் கார்டுங்க ஓனர் ரீசார்ஜ் பண்ணிக்கணுங்க. அது மாதம் மாதம் அது வேரியேஷன் வருங்களாமா. எவ்வளோ GPS பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு ரீசார்ஜ் பண்ணணுங்களாம். அது வந்து ஓனர் சைடு. GPS மட்டும்தாங்க கம்பெனி சைடு. அது 1800 ரூவா வருஷம். அப்புறங்க இந்த கம்பெனியில் GPS வந்துங்க பைக்கு காருக்கெல்லாம் வச்சு தராங்க. அது தனி ரேட்டுங்க, 3500 ரூவாய்க்கு அது வச்சு தராங்களாமா. டிராக்டருக்கு 4200ங்க GPS. அது எவ்வளோ நேரம் ஓடுது என்ன அப்படிங்கிற விவரத்தை பார்த்துக்கலாங்க. அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம செல்லில் எந்த மாதிரி டிஸ்பிளே ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், வண்டி ஓனருடைய செல்லில் SK GPS அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷன் இருக்குது. இதுக்குள்ளார போயிடணுங்க. இதுக்குள்ளார போனோடனே நம்ம இந்தியா மேப் வரும். இதில் வண்டி நிற்கிற இடம் காட்டி கொடுக்கும். இப்போ ஓனர்கிட்டங்க வண்டி நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். GPS நிறையா வச்சுருந்தாங்கன்னா அதுக்குள்ளார போய் பார்க்கலாம். ஓனருங்க மொத்தம் 5 வண்டி வச்சுருக்கிறாருங்க GPS. அதில் வந்து நம்ம இப்போ பார்க்க வேண்டிய டிராக்டருங்க இந்த வண்டி. இது பாருங்கள், நிற்கிற இடம் தெரியுது.
இதாங்க வண்டி நிற்கிது. பாருங்கள், அங்கே நிற்கிற இடம் இதுதான் வண்டி. வண்டி நம்பரோட வருது பாருங்கள். வண்டி கருப்பு கலரில் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னே பாருங்கள் மஞ்சள் கலராக மாறிடுச்சு. வண்டி மூவ் பண்ண சொல்லியாச்சுங்க. மூவ் பண்ணால் வந்து பச்சை கலராக மாறிடுங்களாமா. பார்க்கலாங்க. பாருங்க, பச்சை கலராக மாறிடுச்சு. இப்போ வண்டி மூவ் ஆகிட்டு இருக்குது, பச்சை கலராக மாறிடுச்சு. இதாங்க இந்த அப்ளிகேஷனோட இது. GPS வந்து ஆன்லேயே எந்நேரம் இருக்கும், இருக்கும்போது கருப்பாக இருக்கும். வண்டி மூவ் ஆச்சுன்னா பச்சையாக மாறிடும். இதே ஐடியில் ஓடிட்டு இருந்தால் மஞ்சளாக இருக்குங்க. மேலும் இந்த அப்ளிகேஷனில் பாருங்கள், ஒரு நாளைக்கு ஓடுன ஹவர்ஸு, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஓடுனது, இது ஒரு நாளையில் எவ்வளோ நேரம் இன்ஜின் ஓடி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குதுங்க. இப்போ வந்துங்க அந்த வயல் ஓட்டிக்கிட்டு இருக்குது வண்டி. அது ஓட ஓட அந்த கோடு வந்து செகப்பாக டிஸ்பிளேவில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இப்போ ஓனர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இங்கே பாருங்கள், வண்டி ஓடிட்டு இருக்குது. இந்த மாதிரி செகப்பாக வந்துடுங்க. வண்டி மூவ் ஆகிறது கூட அப்படியே லைட்டாக தெரியுதுங்க. மேலுங்க வண்டி எவ்வளோ வேகத்தில் மூவ் ஆகுது, இன்றைக்கி எவ்வளோ நேரம் வண்டி நின்றுச்சு, எவ்வளோ நேரம் இன்றைக்கி ஓடிச்சு அப்படிங்கிற விவரங்கள்லாம் இதில் வந்து டிஸ்பிளேவில் தெரியுதுங்க. இதே வந்து முத நாளத்தினுடைய வண்டி எவ்வளோ நேரம் ஓடி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணுன்னா இந்த பிளே பேக் பட்டனை தொட்டுங்க உள்ளார போகணும். இப்படி போனோம்னாங்க இதனுடைய டேட் கேட்கும். இது எந்த தேதியில் பார்க்குறோமோ அது வந்து டைம் எல்லாம் தெரிஞ்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வண்டி நின்றுட்டு இருந்த டைமுங்க. பச்சையாக இருக்கிறது வண்டி ரன்னிங்கு. இதே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள், 2ஆம் நம்பர் போட்டு, இது வந்து வண்டி ஐடியில் இருந்ததுங்க. இந்த மாதிரி இந்த டைம் வந்து தெரியும். உதாரணத்துங்க நம்ம 7ஆம் தேதி வண்டி எங்கே ஓடி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், 7ஆம் தேதி ஓடுன இடம் இந்த ஏரியாங்க. இது வந்து சேட்டலைட் வியூவோடு வந்துடுது. பாருங்கள், இந்த நிலப்பகுதியில் எப்படி ஓடி இருக்குதுன்னு அதனுடைய கோடு போட்ட மாதிரி அப்படியே வந்துடுது. இது வந்து தொடர்ந்து ஓடுறதுனால பச்சை கலராக காமிக்குதுங்க. இதுலேயே வந்து ஒரு ஐடியில் ஆகி கொஞ்ச நேரம் நின்றுருந்தா அந்த இடத்துல மஞ்சளாக காமிக்கும். அதில் இந்த டைம் லிஸ்ட்டில் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம அதிலேயே கணக்கு போட்டுக்கலாம், எவ்வளோ நேரம் அந்த வயலில் ஓடிச்சு அப்படிங்கிறதையும் கணக்கு போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இந்த அப்ளிகேஷன்லாம் வருது.
இது வந்துங்க இப்போ கரண்டில் ஓடிட்டு இருக்கிறது இந்த சிகப்பு கோடு. இதை ஓடி முடித்தோடனே இது வந்து பச்சையாக மாறிடுங்களாமா. பாருங்கள், வயலில் ஓடுனது இதுதான். இதை வந்து வண்டி உள்ளார எந்த இடத்துல இருந்துச்சு, எந்த டைமுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாருங்கள், இதை இந்த இடத்துல இருக்கிற இந்த இதை நம்ம மூவ் பண்ணால் வண்டி வந்து எந்த டைமில் எந்த இடத்துல ஓடிச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. பாருங்கள், வண்டி நெவர்றது. இந்த மாதிரி இதில் இந்த அப்ளிகேஷனில் அட்வான்ஸ் டெக்னாலஜியெல்லாம் இருக்குது. விவசாயிகள் அனைவரும் நம்ம டிராக்டருக்கு இந்த GPS கருவி தேவைன்னா நீங்களும் வச்சுக்கலாங்க. GPS fit பண்ணி தரவருடைய அட்ரஸ்ஸு இந்த விசிட்டிங் கார்டில் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். இதாங்க GPS fit பண்ணி தரவருடைய நம்பரு. இவர்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இதனுடைய தகவல்களை நீங்கள் மேலும் பெற்றுக்கலாம். இன்றைக்கி தேதிங்க 9/7/2022. இந்த நாள் உள்ள ரேட்டுங்க. இந்த விலை நிலவரம், இந்த விலை நிலவரம் மாறும், ஜிபிஎஸ்னுடைய ரேட்டு மாறும். நீங்கள் இதில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இந்த அப்ளிகேஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. மேலும் இந்த வண்டியை நீங்கள் பார்க்க வர்றதுனாலும் வரலாங்க. விவசாயி வந்துங்க நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் பெரியமல்லி அத்திக்காட்டில் இருக்கிறாரு இந்த டிராக்டர் ஓனரு. இவருடைய ஃபோன் நம்பரு 9443333914. பேர் தியாகராஜங்க. நீங்கள் இவரை தொடர்பு கொண்டு இந்த GPS கருவி எப்படி வேலை செய்யுது, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அதில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அனைவருக்கும் நன்றிங்க.